திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 09. அதிகாலையில் எழுந்து தொழுதுவிட்டு குரான் படித்து கொண்டிருந்தார்கள் ஜஸ்மினும் ஜெசிராவும். அன்சரி தொழுகையை முடித்துவிட்டு சிவநேசன் சிவகுருவுடன் நடைபயிற்சிக்கு போனார். காலை 6 மணிக்கு கீழே வந்தார்கள் ஜஸ்மினும் ஜெசிராவும். சிவகாமி சுந்தரி இருவரும் காலை வேலைகளை செய்ய தொடங்கியிருந்தனர். அவர்களுடன் ஜெசிராவும் இணைந்து கொண்டார். அவர்கள் வீட்டில் விறகு அடுப்பு உண்டு. வெள்ளி செவ்வாய் அதற்கு சாணம் பூசி மொழுகி கோலம் போடுவார்கள். இன்று வெள்ளிக்கிழமை ஆதலால் சுந்தரி அந்த வேலைகளை செய்து கொண்டிருந்தார். ஜெசிரா அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே பேசிக்கொண்டு இருந்தார். சிவகாமி வாசலில் சாணம் தெளித்து கோலம் போட்டு கொண்டிருந்தார். அவரோடு சென்று அவர் போடும் கோலத்தை ஆசையாக பார்த்து கொண்டிருந்தாள் ஜஸ்மின். அழகான சிக்கு கோலம் ஒன்று போட்டார். வாவ், சூப்பராக இருக்குமா, எனக்கு கற்றுக் கொடுங்கம்மா, நானும் இது மாதிரி போட ஆசையாக இருக்கு. அதுக்கு என்னடா தங்கம், நான் சொல்லித்தாரேன், நீ என்னை விட சூப்பராக போடுவ, வா. அடுத்து பால் கறந்துட்டு வருவோம், நேரமாச்சில்ல, எல்லோரும் டீக்காக காத்துட்டு இருப்பாங்க. இங்கே மாடு இருக்கா என்று ஆச்சரியமாய் கேட்டாள் ஜஸ்மின். ம், இருக்குடா. வீட்டில் யாருக்கு பெக்கெட் பால் சுத்தமாக பிடிக்காது, அதனால் மாடு வச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆள் வந்துடுவான், அவன் மாட்டை பார்த்துக்குவான், ஆனால் பால் நாங்களே தான் கறந்துக்குவோம் சொல்லிக்கொண்டே கன்றுக்குட்டியை ஊட்ட விட்டு விட்டு பிறகு அழகாக பால் கறந்தார். ஜஸ்மினுக்கு அந்த வீடு, தோட்டம், இந்த மாடு, இங்கே உள்ளவங்க எல்லாரையும் பிடிச்சிருந்தது. அனைவருக்கும் டீ குடிச்சிட்டு காலை வேலை ஆரம்பிச்சாச்சு. சிறிது நேரத்தில் வந்து சேர்ந்தாள் அனு. பெரியம்மா, இன்னைக்கு நான் கேட்ட பூரியும் உருளை மசாலாவும் தான் வேணும், இல்லைன்னா அவ்வளவுதான். ஏண்டி எழுந்து பல்லு கூட விளக்கலை, நேராக அடுப்புக்கு வந்துட்ட, பூரி கேட்குது உனக்கு என்றாள் சுந்தரி. நேற்று பல்லை விளக்கிட்டு வந்த கேட்டபோது என்ன சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? சாம்பார் வச்சுட்டேன்டி, என்னால் இனி பூரி செய்ய முடியாது, உனக்கு வேணும்னா முன்னாடியே எழுந்து வான்னு சொல்லியிருந்தீங்க, அதனால தான் இன்னைக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டேன். நான் போய் தூங்கிட்டு அப்புறம் சாப்பிட வர்றேன். ஜஸ் மச்சி குட் நைட் என்று கத்தியபடி தூங்க சென்று விட்டாள். கடவுளே, இவளை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு பார்த்தீங்களா ஜெசிரா, இந்த வாளு என்னம்மா பேசுதுன்னு. எனக்கு ஜஸ்மின் மாதிரி ஒரு தங்கம் கிடைக்காம போச்சே, எவ்வளோ அமைதியான பொண்ணா இருக்கா, நீ எடுத்து சொல்லுடா அந்த வாளுக்கு என்றாள் சுந்தரி. சின்ன பிள்ளை தானே சுந்தரி, போக போக மாறிடுவா, அதோட அணுவும் தங்கமான பொண்ணு தான் என்று அணுவுக்கு பரிந்து பேசினான் ஜெசிரா. அடடா, ஒரே நாளில் உன்னையும் ஏமாத்திட்டாளா அந்த அருந்த வாளு, அது பண்ணாத சேட்டை இல்லை என்று உள்ளேயே நுழைந்தார் பார்வதி அம்மா. பின் அனைவரும் பேசிக்கொண்டே, நம்ம இளவரசி அதுதாங்க அணுக்குட்டி, அவங்களுக்கு பிடிச்ச பூரி செஞ்சிட்டாங்க, காலை உணவு முடிந்ததும் ஜெசிராமா, என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டேன், திங்கட்கிழமை அட்மிஷன் போடலாம்னு சொன்னான். ஜஸ்மினை பார்த்து கொண்டே அப்புறம் ஜெசிராமா, இன்னைக்கு மாலை நம்மளோட வேலன் ஸ்டோர்ஸுக்கு போயிட்டு வருவோம். ஜஸ்மினுக்கு காலேஜ் போகிறதுக்கு தேவையானதை அங்கேயே வாங்கிடலாம். வேற எதுவும் வேணும்னா பக்கத்தில் நிறைய கடை இருக்குது. உங்களுக்கு ஓகே தானேம்மா? எனக்கு சரிதான்ப்பா என்றார் ஜெசிரா. ஜஸ்மின் நீ சொல்லு, நேற்று தான் ட்ராவல் பண்ணி வந்திருக்க, இன்னைக்கு போக உனக்கு ஓகேவா? உனக்கு டயர்டாக இருந்தால் சொல்லு, நாம் நாளைக்கு போகலாம். ஜஸ்மினுக்கு இவன் கேட்ட விதமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளுக்காக எவ்வளவு தூரம் யோசிக்கிறார் என்று நினைத்தவள் பரவாயில்லை, இன்னைக்கு போகலாம் என்றாள். சரி, அப்ப சாயங்காலம் 4 மணிக்கு ரெடி ஆயிடுங்க என்றான் கிருஷ்ணா. மதியம் சமைத்து சாப்பாட்டை கடைக்கு அனுப்பி வைத்தனர். சிவகுருவுக்கும் சிவநேசனுக்கும் தினமும் சாப்பாடு வீட்டிலிருந்து தான் போகும். இன்று அன்சரியும் காலையிலேயே அவர்களுடன் சென்று விட்டார். மூவருக்கும் சாப்பாடு கொடுத்து விட்டிருந்தார் சிவகாமி. அன்று மாலை அணுவை அழைத்த கிருஷ்ணா, நீயும் ஜஸ்மினோட கிளம்புறதானே என கேட்டான். நான் இல்லாமலா? இதோ என்ன பாரு, எவ்வளோ அழகா கிளம்பிட்டேன்னு. நான் அழகா இருக்கிறேனா அண்ணா சொல்லு என்று கேட்டாள். என்ன என் செல்லத்துக்கு என்ன குறைச்சல்? எப்போதும் நீ தேவதை தாண்டா. அப்புறம் ஜஸ்மின் கூச்சப்படுவா, நீ அவளுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கு சரியா? அவ வேண்டாம்னு சொன்னாலும் கேட்காத என்றான் கிருஷ்ணா. என்கிட்ட சொல்லிட்ட, இனி நான் ஜஸ்மினுக்கு வேண்டியதெல்லாம் வேண்டுறேன். Don't worry bro என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றாள் அனு. ஜெசிரா, சுந்தரி, ஜஸ்மின், அனு, கிருஷ்ணா கிளம்பினார்கள். பார்வதி அம்மாவும் சிவகாமியும் வேலை இருப்பதாக சொல்லிவிட்டார்கள். வெள்ளிக்கிழமை ஆதலால் பூஜை வேலை இருந்தது அவர்களுக்கு. ஜஸ்மின் பிங்க் நிற அனார்கலி அணிந்திருந்தாள். அவள் வைத்து இருக்கும் சுடிதார் அனைத்துமே அனார்கலி மாடல்தான். அது அனைத்துமே முழு கை வைத்து தான் இருக்கும். அவளுக்கு அதுதான் பிடிக்கும். பர்தா அணிந்து கொண்டு கிளம்பினார்கள் ஜெஸ்ராவும் ஜஸ்மினும். பர்தாவில் ஜஸ்மின் கண்களே தெரிந்தது. முதன் முதலாக அவள் கண்களை மட்டும் தனியே அந்த கருப்பு திரைகளுக்கு நடுவில் கண்டதும் கிருஷ்ணாவுக்கு ஏதோ ஒரு மாய உலகில் நுழைந்தது போல் தோன்றியது. அவ்வளவு அழகான கண்கள் அவனை ஏதோ செய்தது. இனம் புரியாத மாற்றம் அவனுள். அவளை விட்டு விட்டு அவனது பார்வையை மாற்ற அவனால் முடியவில்லை. அவளுக்கும் அதே நிலைதான். கிருஷ்ணா அவளை பார்க்கும் பார்வையில் அப்படி ஒரு ஈர்ப்பு. அப்படியே தன்னை அவனுள் இழுத்து கொள்வது போல் இருந்தது அவளுக்கும். வயிற்றில் ஏதோ ஒரு மாதிரி உணர்வு எழுந்தது. மனதில் சிறு சிறு படபடப்பு. கிளம்பலாமா கிருஷ்ணா என்றார் ஜெஸ்ராவின் கேள்வியில் இருவரும் நிகழ்காலத்துக்கு வந்தனர். அவசரப்பட்டுட்டீங்களே ஜெஸ்ராமா, அணுவின் குரல் கேட்டு மூவரும் அவளை பார்த்தனர். ரெண்டு கிளிகள் அப்படியே காதல் வெள்ளத்தில் மூழ்க இருந்த நேரத்தில் இப்படி சத்தம் போட்டு கெடுத்துட்டீங்களே என்று அவர்கள் இருவரையும் பார்த்து கண்டித்தாள் அனு. எங்கடா அம்மா கிளி என்று தேடினார் ஜெசிரா. கிருஷ்ணா உடனே சென்று காரில் ஏறி விட்டான்.
அவன் இதயம் படபடத்தது. கடவுளே, எனக்கு என்ன ஆச்சு கிருஷ்ணா, இது எல்லாம் தப்புடா, ஒழுங்கா இருக்கணும் என்று சொல்லி தன்னை தானே தட்டி கொண்டிருந்தான். நல்ல வேளையா பர்தா அணிந்திருந்ததால் ஜஸ்மின் வெட்கத்தில் அவள் சிவந்து போயிருந்தாள். உங்க சத்தத்துல அது எப்பவோ பறந்து போய்விட்டது என்று சொல்லி கொண்டே வந்தது ஜஸ்மினை ஒரு இடி இடித்தாள் சுந்தரி. உடனே, என்ன ஜெசிரா, இவ சொல்றதெல்லாம் நம்புறீங்க, அவ இப்படித்தான் உளறுவா, நீங்க வாங்க கிளம்பலாம்னு சொல்லிட்டு வண்டியில் அமர்ந்தார் ஜஸ்மின். சுந்தரி ஜெசிரா பின்னிருக்கையில் அமர அனு முன்னிருக்கையில் அமர்ந்தாள். கிருஷ்ணாவுக்கு படபடப்பாக இருந்தது. அதிலும் இந்த அனு அவ்வப்போது அவனை பார்த்து சிரித்து அவனுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அம்மா, அண்ணா முகம் ஒரே பிரகாசமா இருக்கே, கவனிச்சிங்களா என்றாள். ஏன், என் பிள்ளைக்கு என்னடி, எப்பவும் ராஜா மாதிரி பிரகாசமாக தான் இருப்பான், புதுசா என்ன இன்னைக்கு கேட்குற? அம்மா, அது வேற அம்மா, உனக்கு அதெல்லாம் புரியாது விடு. என்ன அண்ணா, நான் சொல்றது உனக்கு புரியுது தானே என்று கண்ணடித்தாள். கிருஷ்ணா சிரித்து கொண்டே, ஒழுங்கா அமைதியா வந்தா நீ கேட்ட black forest cake with chocolate chips வாங்கி தருவேன், எப்படி உன் வசதி என்றான். அண்ணா லவ் you அண்ணா, இனி பாரு இந்த அணுக்குட்டி எப்படி சமத்து குட்டியா வர்றேன்னு. ஒரு வழியா வேலன் ஸ்டோர்ஸ் வந்தனர். வேலன் ஸ்டோர்ஸ் 10 மாடிகள் கட்டிடம். முதல் தளம் குழந்தைகளுக்கான ட்ரெஸ் இருக்கும். இரண்டாவது தளம் குழந்தைகளுக்கான டைபர் மற்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்கும். மூன்றாவது தளம் கிச்சனுக்கு தேவையான அனைத்தும் இருக்கும். நான்காவது தளம் அனைத்து வகையான பாத்திரங்களும் இருக்கும். ஐந்தாவது தளம் பட்டு புடவைகள் மற்றும் புடவைகள் இருக்கும். ஆறாவது தளம் பெண்களுக்கு தேவையான அனைத்து ட்ரெஸ்ஸும் இருக்கும். ஏழாவது தளம் பெண்களுக்கான pant item, slim wears items இருக்கும். எட்டாவது தளம் ஆண்களுக்கான ஆடைகள் மற்றும் பொருட்கள், ஆண்களுக்கு ஒன்று தான். ஒன்பதாவது தளம் அங்கு வேலை செய்யும் ஆண் பெண் என்று இரு பாலருக்கும் தனித்தனியாக அறைகள் இருக்கும். அவர்களுக்கு ஓய்வு அறைகளும் உண்டு. அங்கு அவர்களுக்கு மருத்துவ வசதியும் உண்டு. 10வது தளம் சிவகுரு சிவனேசனுக்கும் உள்ள பிரத்யோக அறை. அப்படி ஒரு வழியே 10 மாடியும் சுற்றி பார்த்தாச்சு. வாங்க போய் அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஆறாவது தளத்தில் இருந்தவர்கள் கிருஷ்ணா நாற்காலியில் அமர்ந்து போன் பார்த்து கொண்டிருந்தான். அவன் மேல் அங்கு வேலை செய்யும் அனைவருக்குமே பாசம் அதிகம். இவன் வந்தது தெரிந்ததும் சிலர் வந்து இவனை பார்த்து நலம் விசாரித்து சென்றனர். அனைவரிடமும் மரியாதையாக பேசுவான். சுந்தரியும் ஜெஸ்ராவும் கிச்சன் ஐட்டம்ஸ் பார்க்க போயிருந்தாங்க. இங்க ஜஸ்மின் பாவம், அனு அவளை ஒரு வழி பண்ணிட்டு இருந்தாள். ஜஸ்மின் 2 ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டு, இது ரெண்டும் போதுமுடி, இதுக்கு மேலே எதுவும் பார்க்க வேண்டாம், வா கிளம்பலாம் என்றாள். அனு கண்கள் ரெண்டும் வெளியே விழுந்து விடுவது போல் பார்த்தாள். அடிப்பாவி, இவ்வளவு தூரம் வந்து இத்தனை மாடி ஏறினது இந்த 2 சுடிதார் எடுக்கவா என்றாள் அனு. ஏய், எங்கடி மாடி ஏறணும், லிப்ட்ல தானே வந்தோம் என்றாள் ஜஸ்மின்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, மரியாதையா அப்படியே போய் நில்லுன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்து போ, சீக்கிரம் போய் பார்த்துட்டு வா, என்ன இன்னும் நிற்கிற, அண்ணாவை கூப்பிடவா என்றாள். வேண்டாம் இரு, போட்டு பார்க்குறேன் என்று சொல்லி சென்றாள் ஜஸ்மின். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் அவளை பார்த்துட்டு கடைசியாக ஒரு 10 ட்ரெஸ் எடுத்தா அனு. ஜஸ்மினுக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருந்தது. அனு ப்ளீஸ்டி, இவ்வளவு எல்லாம் வேண்டாமுடி, என்கிட்ட ட்ரெஸ் நிறைய இருக்குடி, இந்த 2 ட்ரெஸ் போதுமுடி. அதற்குள் அண்ணா இங்கே வந்து பாரு, இவ என்ன சொல்கிறான்னு என்று கத்தினாள் அனு. என்ன ஆச்சு? அங்கு வந்தான் கிருஷ்ணா. இங்கு பாரு, இவளுக்கு இதுவே போதுமா என்று அவள் கையில் உள்ளதை காட்டினாள் அனு. ஏன் ஜஸ்மின் என்பது போல் அவளை பார்த்தான். அந்த பிங்க் நிற அனார்கலியில் தேவதையாக அவனுக்கு தெரிந்தாள். அழகாக அவள் தலையை சுற்றி போட்டு இருக்கும் சோலால் சிவந்த முகமாய் பயத்தில் சற்று பெரிதாய் இருக்கும் கண்களும் அந்த கண்கள் அவனை ஏதோ செய்தது. என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கு, அதுதான் தேவையில்லாமல் எடுக்க வேணாம்னு உங்களுக்கு சிரமம் என்றார். நான் உங்ககிட்ட சொன்னேனா எனக்கு சிரமம் என்று சற்று கோபமாக கேட்டான் கிருஷ்ணா. இல்லை இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்குத்தான் ஒரு மாதிரி இருக்கு, அதுதான் சொன்னேன். அவள் பதில் சொல்லும் பொழுது பயத்தில் அவள் கண்கள் பெரிதாக முகம் சிவந்து இருந்தது. உதடுகள் பற்களினால் அழுத்தி கொண்டு நின்றிருந்தாள். இவன் எதுவும் சொல்லாமல் அவளையே ரசித்து கொண்டே இருந்தான். ஜஸ்மின் தலை குனிந்து பதற்றமாக இருந்தாள். தலையில் அடித்து கொண்டு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்களா என்று சொல்லிக்கொண்டே ஜஸ்மினுக்கும் கிருஷ்ணாவுக்கும் நடுவில் போய் நின்றாள் அனு. போதுமண்ணா, ட்ரெஸ் எடுக்கிற ஐடியா இருக்கா இல்லையா என்று கேட்டாள். கிருஷ்ணா சிரித்துக்கொண்டே, அனு நீ போய் ஜஸ்மினுக்கு சரியா இருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்து எடு, எனக்கு ஒரு சிரமமும் இல்லை ஜஸ்மின், போ போய் தேவையானதை எடு சிரித்து கொண்டே சொன்னான். தயங்கி நின்றவளை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள் அனு. அடுத்து 2 மணி நேரம் அது ஜஸ்மினை ஒரு வழி ஆக்கிவிட்டாள். ட்ரெஸ் எடுக்கும் அவளுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வாங்கினாள். மேக்கப் ஐட்டம் மட்டும் வாங்கக்கூடாதென்று ஜஸ்மின் சொல்லிட்டா. கிருஷ்ணா கேட்டதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லிட்டா. அவளுக்கு அது தேவையும் இல்லை என்று மனதில் நினைத்தவன், சரி விடு அனு, மற்றதெல்லாம் வாங்கிட்டு தானே. காலேஜில் சேர்றதுனால ஜஸ்மினுக்கு புடவையும் எடுத்தார்கள். அதற்குள் ஜெஸ்ராவும் சுந்தரியும் வந்து விட்டார்கள். அவர்கள் புடவை எடுப்பதற்கு உதவி புரிந்தார்கள். கடைசியாக சிலவற்றை வாங்கி கொண்டு வீட்டிற்கு கிளம்பினார்கள். நீ சரியில்லை அண்ணா, உனக்கு தங்கச்சியில பாசம் இல்லை, என் மேல அக்கறை இல்லை போன்னு சொல்லிக்கொண்டே முகத்தை பாவமாக வைத்து கொண்டாள். அவளை பார்ப்பதற்கே அனைவருக்கும் சிரிப்பாக வந்தது. கிருஷ்ணா சிரித்துக்கொண்டே பக்கத்திலிருந்து அவளுக்கு பிடித்த பேக்கரியில் காரை நிறுத்தினாள். அனு குசி ஆகிவிட்டாள். என் செல்ல அண்ணா என்று அவனை கட்டி கொண்டாள். அவனுக்கு விருப்பமான கேக்கை குழந்தை போல் சாப்பிட்டாள் அனு. அனைவரும் கேக் சாப்பிட்டுவிட்டு வீடு வந்து சேர்ந்து சேர இரவாகிவிட்டது. இரவு உணவு முடித்துக்கொண்டு அனைவரும் உறங்க சென்று விட்டனர். அனுதான் அண்ணாவுக்கு என்ன ஆச்சுன்னு யோசித்து கொண்டே இருந்தாள்.
பொதுவாக பெண்களை திரும்பி கூட பார்க்க மாட்டான் கிருஷ்ணா. இப்போது என்ன என்று யோசித்தவள், எதுவாக இருந்தாலும் அவளுக்கு ஜஸ்மினை மிக பிடிக்கும். ஒருவேளை அப்படி இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் என்று நினைத்தாள். தொழுகையை முடித்து படுத்த ஜஸ்மினுக்கு தூக்கம் வரவில்லை. கிருஷ்ணாவின் சிரித்த முகமே கண்முன் வந்தது. வாப்பா, இது என்ன புது உணர்வு, பயமா இருக்கு, அல்லாஹ் எனக்கு நல்வழி காட்டுங்கள் என்று துவா செய்தாள். கிருஷ்ணாவுக்கும் அதே நிலைதான். ஜன்னல் வழியாக வெளியில் தெரிந்த நிலவையும் ஜஸ்மினின் முகம்தான் தெரிந்தது. கிருஷ்ணா ஒழுங்கா தூங்குடா என்று தன்னைத்தானே திட்டிக்கொண்டு குப்புற படுத்து கொண்டான். ஒரு வழியாக அனைவரும் தூங்க ஆரம்பித்து விட்டார்கள். சரி சரி வாங்க, நாமளும் போய் தூங்கிட்டு நாளைக்கு வருவோம்.